எத்தனை பேர் முயற்சித்தாலும் திராவிட இயக்கத்தை எவராலும் அழித்துவிட முடியாது என நீதி கட்சி நூற்றாண்டு விழாவில் திமுக பொருளாளர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். நீதி கட்சி நூற்றாண்டு நிறைவு விழா திமுக இளைஞரணி சார்பில் சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற்றது. இதில் ஸ்டாலின், TR Balu உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். இந்த நிகழ்ச்சியில் பேசிய மு.க. ஸ்டாலின், இடஒதுக்கீட்டிற்காக போராடியது திராவிட இயக்கத்தின் நூற்றாண்டு சாதனை என குறிப்பிட்டார். பெண்களுக்கு வாக்குரிமை அளித்தது மட்டுமல்லாமல் அவர்களுக்கு கல்வியுரிமை ஏற்படுத்தியதும் நீதி கட்சி என தெரிவித்தார். எத்தனை பேர் முயற்சித்தாலும் திராவிட இயக்கத்தை எவராலும் அழித்துவிட முடியாது என்றும் திமுக எப்போதும் தமிழ் மக்களுக்காக முழு மூச்சோடு செயல்படும் எனவும் பேசினார்.
எத்தனை அம்புகள் நம்மை நோக்கி பாய்ந்தாலும் திராவிட இயக்கத்தை எவனாலும் தொட்டு கூட பார்க்க முடியாது என்பதை நான் உறுதியோடு தெரிவிக்க விரும்புகிறேன். ஏனென்றால் திராவிட இயக்கம் என்பது அந்த இயக்கத்தினுடைய அடையாளங்களாக விளங்கிக் கொண்டிருப்பது திராவிடர் கழகமும் திராவிட முன்னேற்ற கழகமும். இரண்டும் ஆயிரங்காலத்து பயிர், யாரும் எளிதிலே அறுவடை செய்துவிட முடியாது.